Point number four, பாத மா தஹலல் முதரிசு. இங்க பாத்தீங்கன்னா meaning after the teacher enter, teacher வந்து உள்ள நுழைஞ்ச பிறகு. Here ma along with the verb that follows it has a meaning of masdar. நல்லா பார்க்கணும். Here ma along with the verb ma dakhala that follows it has a meaning of the masdar. இது மீனிங், இந்த மீனிங் வந்து மஸ்தரோட மீனிங் இருக்கு. எப்படி புரிஞ்சுக்கணும்னா பாத மா தஹல முதரிசுவ பாத துஹூலில் முதரிசி இப்ப எடுத்து பாருங்க. பாத துஹூலில் முதரிசி, இப்ப மா தஹல எடுத்துட்டு அந்த துஹூல் அப்படின்னா ஜர்ஃபு முதாஃபிலி ஓ முதாஃப் முதரிசி முதாஃபிலி. அப்ப துஹூல் வந்து உங்களுக்கு மஸ்தர் தானே. ஸோ மா தஹல இப்படியும் நம்ம வந்து சொல்லலாம். அப்போ இந்த மாக்கு என்ன சொல்லுவோம்? அல் மஸ்தர் இதுன்னு சொல்லுவோம். இந்த இந்த verb that follows the infinitive ma maybe மாதி or முதாரி. இந்த மாக்கு அப்புறம் உள்ளது இந்த verb அந்த மாதியாவும் இருக்கலாம், முதாரியாவும் இருக்கலாம். Here is another example of the later. Laterனா இந்த முதாரிக்கு உள்ளது. சூனர் லேட்டர் சொல்லுவோம். சூனர்னா முன்னாடி, லேட்டர்னா பின்னாடி உள்ளது. இப்போ சூனர் வந்து மாதி, லேட்டர் வந்து முதாரி. மாதிக்கு தான் இங்கே மீனிங் வந்து கொடுத்தாச்சு, பாதமா தஹல முதரிசு. முதாரிக்கு பார்த்தீங்கன்னா சஉரீக்கல் மஜலத்து பாதமா யஹ்ருஜுல் முதரிசு. அப்போ இங்கே யஹ்ருஜு வந்து முதாரி. இப்போ சூனர் லேட்டர்னா இதை முதாரி பத்தி உள்ள ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. ஸோ உரீக்கல் மஜல்லத்தை I will show you magazine பாதமா யஹ்ருஜுல் முதரிசு after the teacher leaves. இங்கே டீச்சர் ஏ வந்து இ டீச்சர் டைப் போயிடும். ஸோ நான் உங்களுக்கு வந்து மேகசினை காமிக்கிறேன். எப்போ டீச்சர் வந்து வெளியேறிட்ட பிறகு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் இல்லையா? ஸோ இந்த மால் மஸ்தருக்கு பின்னாடி, இந்த மாக்கு முன்னா பின்னாடி உங்களுக்கு வேர்ப் வந்து மாதிலும் பயன்படுத்தலாம், முதாரிலும் பயன்படுத்தலாம். ஸோ பாதமா யஹ்ருஜு முதரிசு has a force of பாத குரூஜ் முதரிசி. எப்படி இங்கே பாத துஹூல் முதரிசி, பாத மா தஹல் முதரிசி வந்துச்சோ அதே மாதிரி ச உரீக்கல் மஜலத்தை பாத குரூஜில் முதரிசி அப்படின்னு நம்ம என்ன சொல்லலாம், தாராளமாக பயன்படுத்தலாம். அதுக்கு என்ன மீனிங்கோ அதே ஃபோர்ஸ் ஆஃப் மீனிங் இங்கேயும் கொடுக்கப்படுது. ஓகே, ஸோ குரான்ல இருந்து தூக்குற ஃபாசாப் வந்து இங்க கொடுத்துருக்காங்க. லஹும் அதாபுன் ஷதீதுன் பிமா நசு யௌமல் ஹிசா யௌமல் ஹிசாபி. அவங்களுக்கு மிக கடுமையான வேதனை இருக்கு. பிமா நசு பிமா பிமா நசு யௌமல் ஹிசாபி for the for the forgetting the day of judgment. அந்த டே ஆஃப் ஜட்ஜ்மெண்ட்டை அவங்க மறந்ததுக்காக. ஸோ பிமா நசு இருக்கு இல்லையா, இந்த பிமா நசு இது வந்து என்னது மல் மஸ்தரியா.
Right? فَذُوقُوا الْعَذَابَ بِمَا كُنْتُمْ تَكْفُرُونَ. So taste the punishment for your rejection. مَا كُنْتُمْ تَكْفُرُونَ. So the ما كنتم உங்களுடைய மால் மஸ்தரியா. ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். கடைசி point, we have learned in book two lesson that the khabar coming after amma should take fa. அம்மா வந்து நம்ம என்ன செய்வோம், ஒரு ஃபா வந்து ஆட் பண்ணுவோம். இதே வாசம் வந்து ஃபாசா வந்து லெசன் நம்பர் லெவன்ல கொடுத்துருந்தாங்க புக் டூல. இது அஹி எதுருசு பில் மத்ரசி அம்மா அனாஃபா அத்ருசு பில் ஜாமியா. என்னுடைய சகோதரர் வந்து பள்ளிக்கூடத்தில் படிக்கிறாங்க. As far as I'm concerned அம்மா அனா ஃபஅத்ருசு பில் ஜாமியா. என்னை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து ஜாமியால படிக்கிறேன். இப்போ அம்மா வந்தனால அனா இருக்கு, முக்ததா ஹபர்ல பாருங்க ஃபா வந்திருக்கு, ஃபா அத்ருசு. ஸோ இது நம்ம படிச்சிருக்கோம். ஸோ அம்மா வந்த ஹபர்ல வந்து ஃபா வந்து ஃபா வந்து ஆட் ஆகும். இந்த ஆயத்துல பாருங்க, ஃபம்மல்லதீன அம்மா வந்திருக்கு, ஃபம்மல்லதீன சவத்தத் உஜூஹும் கஃபர்தும் கஃபர்தும் பாதம பாத ஈமானிக்கும். நல்லா பார்த்தீங்கன்னா here is translation of the meaning of this ayah. As for those whose face will be darkened. இதுங்களா இந்த நம்ம பேட்டர்ன் படிச்சிருக்க பேட்டர்ன் இது இஹ்மர்ர இஃப் அல்ல இஹ்ஃபல்ல இஹ்மர்ர பார்த்தோம். இப்போ இங்க பாருங்க இஸ்வத்த, இஸ்வத்தன்னா முகம் வந்து என்ன ஆயிடுது, டார்க்னா மாறிடுது. இஸ்வத்த இது ஃபெயில் எங்க இஸ்வத்த ஃபாயில் தா தாவு தனி உஜூஹு தான் ஃபாயில் இல்லையா, மர்ஃபூல. ஃபமல்லதீன இஸ்வத்தத் உஜூஹும், ஃபமல்லதீன ஸ்வத்தத் உஜூஹும் சேர்த்து படிக்கும் போது அவங்களுடைய முகம் வந்து என்ன ஆயிடுது, டார்க்கன். அப்புறம் என்ன வரணும், it will be said to them. நவுது பில்ல, நம்ம இங்கே குர்ஆன் ஆயத்து எதுவுமே நம்ம அது எந்த உரிமையும் நம்மளுக்கு கிடையாது. பட் இது புரிஞ்சுக்கிறதுக்காக துத்துர் ஃபாஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. யுகால் லஹும், இந்த ஃப யுகால் லஹும், it will be said to them. ஃப யுகால் லஹும் அது வந்து இங்கே ஒமிட் பண்ணிட்டு ஒமிட்டட் கபர் இஸ் அங்கே வந்து என்னாச்சு, கபர் ஒமிட்டட். ஓகே, ஏன்னா இந்த கான்டெக்ஸ்டே வந்து புரியும் புரியுற மாதிரி இருக்கிறதுனால, புரியும்படி தெளிவாக இருக்கிறதுனால இங்கே கபர் வந்து ஒமிட் செய்யப்பட்டிருக்கு. கபர் இருந்திருந்தா ஃபைகால் லஹும் கஃபர்தும் பாத ஈமானிக்கும், did you reject the faith after believing.
ஓகே, ஸோ ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க குத்துஃபாஸ். நமக்கு ஒரு என்னடா அம்மா வந்திருக்கு, ஃபா வந்து துஹூல் ஃபா வந்து இங்கே இல்லையே, கபர்ல இல்லை அப்படின்னா காரணம் என்னன்னா அது வந்து இங்கே மீனிங்கே நல்லா எவிடென்ட்டாக எக்ஸ்பி எக்ஸ்பிளிசிட்டாக அங்கே டிஸ்டிங்டாக இருக்கிறதுனால கான்டெக்ஸ்டில் அங்கே வந்து கபர் வந்து என்னாச்சு ஒமிட் செய்யப்பட்டிருக்கு. இதுதான் இந்த பாடத்தில் உள்ள முக்கியமான விஷயங்கள். Vocabulary இன்ஃபதஹ இன்ஃபிதாஹன், to open by itself. பாருங்க, to open by itself. Okay, முன்னாடி நம்ம படிச்சிருக்கோம் ஃபதஹ ஹாமிதுன் அல் பாப, Hamid open the door. இன் ஃபதஹ அல் பாபு, the door got open by itself. கதவு திறந்து போச்சு, திறந்துச்சு, காத்தடிச்சிச்சு, கதவு திறந்துச்சு. ஓகே, கவ்வம தக்வீமன், to straighten. இஅ்வஜ இஅ்விஜாஜ், to become crooked. தமக்கன அந்த மின் வரணும், தமக்கன மின் தமக்குனன், to be able to manage. Form five. அக்தப இஅதாபன், to make someone angry, to anger, to enrage. ஒருத்தவங்களை ப கோபத்தை தூண்டுறது, கோபப்படுத்த வைக்கிறது. இஹ்மர்ர இஹ்மிரார், to turn red, to become red. சஹிர மின் சஹரன் சுக்ரியா, to mock, to ridicule. இஸ்தக்ஃபர يستغفر استغفار form time to seek forgiveness. توضأ يتوضأ توضعا to perform wudu. ابيض to become white. So இது சேம் நம்ம படிக்கிற இஃப் அல்ல வசன் யா இப் இதாவன். இஸ்வத்த இஸ்வத்து இஸ்விதாதன், to become black. صلح صلاحا to be good, to proper, in order, to be pious. باع يبيع بيعا to sell. ثمر أو ثمرة produce yield of a tree. بدأ sorry بدا يبدو, not بدأ, بدا يبدو to appear, to seem. زهو unripe date with when it starts turning red or yellow. نخلة plural نخل date palm. قلا قليا to fry. فقد فقدا فقدانا فقدان. فقد வந்து verb. فقد فقدun or فقدانun or فقدان இதெல்லாம் அதோடைய மஸ்தர் form, to lose, to lose something.
ஐபுன் உயூப், defect or fault, flaw. Idham, idham, idhimaman, become dark green. Form நைன்ல ஏ கொடுத்துருக்காங்க பாருங்க, இன்னொரு ஃபார்ம் if அல்ல if all, அதனால நைன் ஏ. ஸோ தனியாக டென் நம்ம சொல்லக்கூடாது. ஃபார்ம் நைன்ல அது ஏ பி வச்சுக்கலாம், அல்லது அது ஃபார்ம் நைன் வச்சு ஃபார்ம் நைன் ஏன்னு சொல்லிக்கலாம். ஸோ ஆப ஐபு டு பி டிஃபெக்டிவ், இஸ்ஃபர்ர to turn yellow, isfiraran, hazina, hazanan, huznan to be sad, isfara, isfaru, isfiraran to turn yellow gradually, isfarra to turn yellow, isfara, isfaru to turn yellow gradually, ikhtarra ரெண்டு வித்தியாசம் இங்க இருக்கு, to become green, ihmarra, ihmaru to turn red gradually, ihmarra to turn red, ihmarra சொன்னா to turn red gradually, கொஞ்சம் கொஞ்சமா அப்படி இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும்ல, கிராஜுவலா இம்ப்ரூவ் ஆகும்ல, அது கிராஜுவலா அந்த மீனிங் வரதுக்கு இஹ்மார வசன் யூஸ் பண்ணும். இஷ்டத்த form eight to intensify, to become severe. ஹஷபுன் wood or timber. இன்ஷக்க இன்ஷிகாக் to split, form number seven. திஹாம இத்ஹாமு to become dark green. சின்னுன் அஸ்தானுன் tooth or age. احترف احترا احترق احتراقا to burn, to get burnt, form number eight. ربيع spring season. اشتاق استاك يستاك استي استياكا to clean the teeth, form number eight. Huh? استاك يستاك. فورا at once, instantly. وجنة وجنة وجنات cheek, especially the raised part. Vajina. Minjalun sickle. Manajil. Istiqama istiqama istiqamatan to be straight, to be right, to be proper, to be in order. Raja yarju raja to hope, to request. Iktafa iktifa from eight to content oneself, to be satisfied. Wali waliya waliyan or waliyan masdar form to administer, administer, to govern, to be close, to come next to, to follow. Ba'sun harm or hurt ஒரு மீனிங் இருக்கு. Number two strength or might, third வந்து war, மூணு மீனிங் இருக்கு. Ba'sun. Ista'jala istijal to be in hurry. அல்ஹம்துலில்லாஹ் ஒரு வெக்காபுலரி லிஸ்ட் முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து இன்ஷா அல்லாஹ் மெயின் லெசன் படிக்கணும்.
ஆம் நைன் படிக்கிறோம். ஸோ வந்து கஸ்ரா இங்கே ஆட் பண்ணுறது, அப்புறம் லாஸ்ட் ரேடிக்கலில் டபுள் பண்ணுறது இஃப் அல்ல. ஸோ இன்னொரு ஃபார்ம் வந்து அதிலே நைன் ஏ ஆல்ல. ஓகே, இன்னைக்கு உள்ள பாடம் முக்கியமான இது. இஃப் அல்ல எதை குறிக்கிறது? It is use to indicate colours and defects. So if அல்ல அல்லு if if அல்ல இஃப் அல்லு இஃப் அல்ல. அகெயின் உங்க அம்ரும் சேம் தான். இஃப் அல்ல லாஸ்ட் லெட்டரில் வந்து நம்ம என்ன செய்வோம், அந்த மாற்றும் போது கடைசியில் வந்து இஃப் அல்ல வித் ஃபத்தாட முடியாது. மாதி முதாரி அம்ரு. உங்களுக்கு என்ன இல்லை, இங்கே வெறும் இஸ்முல் ஃபாயில் மட்டும் தான் இருக்குது. இஸ்முல் ஃபாயில் ஸோ யூஸ்வலி பண்ணுறது தான். முதாரி எடுத்துக்கணும். முதாரி இல்லை யார் ஃபுல் ஹர்ஃபு முதாரி எடுத்துட்டு மீம் வித் தம்மா போடணும். கடைசி லெட்டரில் இஸ்முனால டபுள் தம்மா போடணும். இங்கே என்ன செய்யக்கூடாது, கசா வந்து மாற்றக்கூடாது. அல்லுன் ஃபாயில், அதுக்கு இஸ்முல் ஃபாயில் மட்டும் தான் இருக்குது, இஸ்மு மஃபூல் கிடையாது. ஸோ if அல்ல is மாதி, if அல்லு is முதாரி, if அல்ல is Amr form, முஃபல் is இஸ்முல் ஃபாயில். ஃபைன். இஹ்மர்ர யஹ்மர்ரு இஹ்மர்ர முஹ்மர்ருன். சரி, இதே மாதிரி நம்ம வந்து இது இஹ்மர்ர ப்ராக்டிஸ் பண்ணணும். இஹ்மர்ர யஹ்மர்ரு இஹ்மர்ர அவ்வளோதான்.
درس الرابع والعشرون lesson number twenty-four. المدرس افتح النافذة يا علي. يا علي O Ali, open the window. அந்த அந்த ஜன்னலை திறங்க. So افتح النافذة فعل الأمر النافذة is مفعول به. علي إنها لا تنفتح. انفتح ينفتح إنها لا تنفتح. Ali says إنها لا تنفتح فقد اعوج مزلاجها. அலி என்ன சொல்றாங்க? إنها لا تنفتح. It is not opened. It's not being opened. அது திறக்க மாட்டேங்குது. So இன்ஃபதஹ ஃபதஹ இஃப்தா வந்து பார்த்தீங்கன்னா பேஸ் வசன். பட் இன்ஃபதஹ இன்ஃபதிஹு பாப் வந்து செவன். அப்போ இங்க மீனிங் உங்களுக்கு நம்ம பேசிவ் வாய்ஸ் பேசிவ்ல மீனிங் கொடுக்கும், ஆனால் வந்து ஆக்டிவ் ஃபார்ம். ஸோ லா தன்ஃபதி. Why la tanfatihu? Because the nafida is the fa'il. So the uh, verb is mentioned here in muannas. So innaha la tanfatihu. Also you have innaha, the ha வந்து நாஃபிதா குறிக்குது. So it is indeed it is not uh, open. Faqad iwajja mizlajuha. என்ன சில அதோடைய இது அதோடைய மிஸ்லாஜ் கண்ணாடி என்ன இதுன்னு சொல்றாரு, கோணல் ஆயிடுச்சு, கோணல் it become crooked சொல்றாரு. Iwajja is the fail. Iwajja is the fail. Mizlaju is the fa'il. Mizlaj. So mizlaj is the fa'il here. அது அங்கே தம்மா இருக்கு. அதோடைய அதோடைய பார், அதோட latch மிஸ்லாஜ் என்ன சொல்லுவோம்? மிஸ்லாஜுன் பார் சொல்லுவோம். இல்லாட்டி correct meaning latch. மிஸ்லாஜுஹா ஹா வந்து இந்த நாஃபிதா its latch is has become crooked. அது வந்து கோணலா போயிடுச்சு. Plural form மசாலிஜு. المدرس ألا يمكن تقويم تقويم إعوجاجه. تقويم is a fa'il مضاف عواج إعوجاجي is مضاف إليه وهو مضاف هو مضاف. اعوجاج is the مصدر form of اعوج.
It's not possible to uh, make it proper. It's uh, it's bent. Could actually உங்களுக்கு இவஜ means it also means bent, bend இல்லையா? அந்த பெண்ட் சொல்லுவோம் இல்லையா, பெண்ட். ஸோ அந்த பெண்ட் அந்த பெண்டை வந்து நம்ம வந்து சரிப்படுத்த முடியாதான் கேட்குறாங்க. புரிஞ்சுங்களா? To straighten. தக்வீம் நிறைய மீனிங் இருக்கு. ஒரு மீனிங் வந்து டு ஸ்ட்ரைட்டன். ஸோ அதான் இம்கின் இம்கினோட ஃபாயில் வந்து தக்வீம். وهو مضاف இஅ்விஜாஜ் முதாஃப் இலைஹி وهو முதாஃப் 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 இலைஹி. இந்த இஅ்விஜாஜ் வந்து இந்த மஸராக இஅ்வஜா அந்த பெண்டை என்ன செய்றாங்க, அந்த பெண்டை வந்து நீங்க என்ன செய்ய முடியாதா, சரி செய்ய முடியாதா கேட்குறாங்க. It's not possible to straighten the bend. Ali ஹாவல்னா we tried. So அலி சொல்ல நாங்கள் முயற்சி செய்தோம். வலா நதமக்க வல வலம் நதமக்கன் மின் தாலிக். நதமக்கன் we could not manage it. நதமக்கன் படிச்சோம் இல்லையா இப்போதான்? நதமக்கன் தமக்கன் தமக்கன் வந்தால் மீன் வரணும்னு சொன்னேன். அந்த மீன் வந்திருக்கு. ஸோ அதையும் அவங்க கொடுக்க கொடுத்துருக்காங்க ஃபார்சாப். தமக்கனை to be able to manage. தமக்கனை மீன் வந்திருக்கு பார்த்தீங்களா? தமக்குனன் is the மசர் form form number five. Yes. ஹாவல்னா we tried. வலம் நதமக். இப்போ லம் வந்தனால நதமக் தமக்கனை தமக்கனு ததமக்கனு ததமக்கனு நதம அத்தமக்கனு நதமக்கனு. நதமக்கன் means we manage, we are able to, uh, will be able to, will be able to. லம் நத்தமக்கன் வந்து லம் வந்து ஃபில் முதல் மஜ்ஜும் ஆயிருது. மின் ஜாலிக் மின் வரணும். இந்த வேர்ப் யூஸ் பண்ணி தமக்கன் தமக்கன்னா மின் யூஸ் பண்ணணும். So we could not manage it. We tried but we could not manage it. என்னால் வந்து என்ன செய்ய முடியல, அதை வந்து சரிப்படுத்த முடியல.